AstroVed Tamil channel ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் வாராகி பிரத்யங்கராவுடைய பரிபூரணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கணும். நவ கிரகங்கள் பெயர்ச்சியாகாத ஒழிய நம் வாழ்க்கையில் எந்த பெயர்ச்சியே இல்லையே என்று கலங்கி நிற்பவர்களுக்கெல்லாம் காத்திருந்த ஒரு பயிற்சி தான் குருவினுடைய பயிற்சி. கர்மாவின் பயிற்சி தான் சனி பயிற்சி. யோகம் கிடைக்குதோ இல்லையோ ராகு கேதுனுடைய பயிற்சி தான் யோகக்காரனுடைய பயிற்சி. செவ்வாய் பயிற்சி, சுக்கிரன் பயிற்சி, இத்தனை கிரகங்கள் பயிற்சி ஆனாலும் கூட இந்த பயிற்சியினுடைய பார்வைக்கு ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். அதாவது குரு பார்க்க கோடி நன்மை. எப்போ பார்ப்பார்? அவர் பயிற்சியின் போது. எப்போ பயிற்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் ஒரு மணிக்கு. எங்கேருந்து பயிற்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு. அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் எங்கே பயிற்சி ஆகிறது? தன்னுடைய பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடு, களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அந்த இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? ஒரு சிங்கம் அந்த குகையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நேரிலே சந்திப்பது போல, பகை வீட்டில் சென்று அவனுக்கு பால் சாப்பிடுறது போல, அவன் வீட்டில் பகைவனை எதிர்க்கு நேராக சந்திக்கின்றது போல ஒரு மன தைரியமிக்க ஒரு நிகழ்வு. இந்த குரு சுக்கிரனுடைய ப நிகழ்வு எப்போ நடக்குதுன்னா பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கப் போகின்றது. முந்நூற்றி எழுபத்தொம்போது நாட்கள் குருவினுடைய பார்வை மீனராசி மீது பதிய போகின்றது. பட்ட கஷ்டம், பட்ட துன்பம், பட்ட வேதனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். வெறும் குரு பயிற்சியை மட்டும் சொன்னால் பலனா இல்லை. குரு தரக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் என்னை பொறுத்தவரை குரு பார்வையோட இருக்கின்ற இடம் அவ்வளோ சிறப்பு கிடையாதுங்க. அந்த வகையில் குருவின் பார்வையை தடுக்கின்ற சக்தி சனிக்கு உண்டா? சனி தரக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் தடுக்கின்ற ஆற்றல் குருவின் பார்வைக்கு உண்டா என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய ராசி தான். அதில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு பத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு தான். உங்கள் ராசியினுடைய பத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான் தான். ஜென்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் வீட்டிலே உள்ளார். அது மட்டும் கிடையாது, குரு எங்கே இருக்கார்? உங்களுடைய ஜென்ம ராசியில் மூணாம் வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் எதிரிலும் எதிர் நீச்சல் போட்டு போராடி பெறக்கூடிய ஒரு காலம். ஒரு முயற்சியை நீங்கள் நோக்கி நகரணும்னா கடுமையான போராட்டங்கள் தான், கடுமையான எதிர்நீச்சல் தான். மனம் தளராத ஒரு நிலையை அடைந்தால் மட்டுமே அந்த வெற்றி கோட்டை நெருங்க முடியும்.
ஒரு நூறு மீட்டர் ஓடிடலாம், ஆயிரம் மீட்டர் ஓடிடலாம், மராத்தான் ஓடிடலாம். ஆனால் ஹடில்ஸ் என்று சொல்லக்கூடிய தடைதாங்கும் போட்டி மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை. ஒவ்வொரு நிகழ்வுமே போராடி போராடியே வெற்றியை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலை. ஆனால் அதில் ஒரு பாருங்க, இறுதியில் வெற்றி உங்களுக்கு தாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா கடுமையாக போராடினாலும் கை கேட்டினது வாய் கேட்டாத போயிடும். ஒரு இலை அத்தனை பதார்த்தங்கள் அள்ளி சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த போராட்டமாக இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு தான். அதை குரு தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாது, ராசிக்கு விரயஸ்தானமாகிய பன்னெண்டாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனியினுடைய வருகை, சனியினுடைய இருப்பை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் வீடு ஏழரை சனியில் உங்களுக்கு விரய சனியாக இருப்பதனால ஜென்மராசியில் ராகு பகவான் கே ஏழில் கேது சஞ்சரிப்பதனாலும் எதிலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. அனுசரித்து போனால் மட்டுமே ஒரு வெற்றியை நோக்கி நகர முடியும். இருப்பதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் எதை இழந்தாலும், மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, அந்த இழப்பை இறுதியில் உங்களுக்கு மீட்டு தரக்கூடிய தன்மை இந்த சனி பகவானுக்கு உண்டு. ஏழரை சனியெல்லாம் பயந்துடாதீங்க. ஒரு நெருப்பு எரியுது, அதை தொட்டு பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீங்களா? ஏற்கனவே தொட்டு பார்த்தவன் சொல்கிறான், ஐயா நான் தொட்டு அது சுட்டுது, ரொம்ப சந்தோஷம்னு போயிடணும். இல்லை இல்லை நான் தொட்டு பார்ப்பேன் என்பது விதி, ஒன்றும் பண்ண முடியாது. அதைத்தான் ஏழரை சனியில் குரு பகவான் உங்களுக்கு கற்றுத்தரப்போகின்றார். இதுவரை உங்களுடைய வெற்றிக்கு தோல்விக்கு உங்களுடைய அவமானங்களுக்கு கண்ணீருக்கு யார் காரணம்? உறவா வெளியாளா? அதை குரு பகவான் காட்டுகின்றார். அந்த ஒரு முடிச்சை அவிழ்த்து உங்களுக்கு ஒரு நிம்மதியை தரக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் தரப்போகின்றார். குருவை பொறுத்தவரை இதுவரைக்கும் அவருடைய அற்புதமான பார்வையை பெற முடியாமல் தத்தளித்த உங்களுக்கு குரு மூணு எட்டில் சஞ்சரிப்பதன் மூலமாக அவருடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களை பார்ப்பது அற்புதம் என்றே சொல்லுவேன். தடைபட்டு போன மங்களகரமான நிகழ்வாக இருந்தாலும் ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் அந்த திருமண யோகம், காதல் திருமணம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தால் கூட தடை நீங்கும், பிரச்சனை குறையும். காலம் கடந்தாலும் கூட அந்த திருமணம் நடக்கும். சிலர் வெளிநாடு போயிருப்பாங்க, கடன் வாங்கி கஷ்டப்பட்டு அங்கே போய் நம்முடைய திறமைக்கு அறிவுக்கேற்ற தொழில் அமையாது. போராட்டமான ஒரு வாழ்வு, அதில் ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலன். எப்போவோ செஞ்ச தப்பு இப்போ பாம்பு மாதிரி படையெடுத்து நிற்கும். அந்த பழிபாவங்களிலிருந்து மீளுகின்ற தன்மை அத்தனையும் யோககாரகன் ராகு தரப்போகின்றார். சொந்தங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்தங்கள் மத்தியில் பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுற மாதிரி சிக்கனத்தை கை கொள்ளுங்கள். எந்த முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். இறுதி வெற்றி உங்களுக்கு தான். அடி வயிற்றுல பலம் கலந்த ஒரு உணர்வு.
அந்த பயத்தை சு குரு பகவானுடைய சுப பார்வை தடுக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. ஏழரை சனியின் தொடக்கத்தில் வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்கள், நல்ல திருமண யோகத்தை பெற்றவர்கள், பழலை செல்வத்தை பெற்றவர்களெல்லாம் என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். ஒன்றே ஒன்று தான், கவனமாக இருங்க. மனதை கெடுக்கக்கூடிய எண்ணங்கள் அலைமாறி வந்துக்கிட்டு இருக்கும் ரா ராகுவினால். அதிலிருந்து மீண்டு விடுங்கள். பழிபாவங்கள் சூழ்ந்து நிற்கின்றன, பார்த்து அமைதியாக இருப்பீர்களானால் அற்புதம் என்றே சொல்வேன். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தா குரு தான். அந்த ராசிநாதன் குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மீனராசியை பொறுத்தவரை மூணாவது இடமானது தைரியம் மனோதிடமிக்க ஒரு இடம். அந்த இடத்துக்கு அவர் பயிற்சியாகி வந்திருக்கின்றார். அது மட்டும் அசுர குருவான களத்திரகாரகன் சுக்கிரன் ராசிக்கு தேவகுருவான அந்த இடத்துல குரு பயிற்சி ஆகின்றார், பயிற்சியாகி நிற்கின்றார். மீனராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை குரு பகவான் கொடுத்து மேலும் மேலும் உயர்த்தி உன்னதமான இடங்களில் உட்கார வைக்கப் போகின்றார். விரயஸ்தானமான பன்னெண்டில் சனி இருப்பதனால, அதுவும் ஏழரை சனியாக இருப்பதனால, சனியின் பிடியில் இருந்து வருவதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சனியினுடைய பார்வை கிட்டத்தட்ட இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு தொடர்கின்றது. அதே நேரம் முந்நூற்றி எழுபத்தொம்பது நாட்கள் குருவின் பார்வை உங்களை காப்பாற்றி நிற்கும். எல்லா நேரமும் குருவின் பார்வை உங்களுக்கு காத்து நிற்குமானா பார்த்து நிற்கும். கவனமாக இருக்கணும். காரணம், சிறிது தவறு பண்ணினாலோ மன ரீதியாக உடல் ரீதியாக குருவின் பார்வை சற்று திருப்பப்பட்டுவிடும். அந்த வகையில் பார்க்கும்போது ஜென்மத்தில் குரு, ராசியில் ராகு சஞ்சாரம் நிறைய வெற்றியை கொடுக்கும். அதாவது ஜென்மத்தில் பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் ராசியில் ராகுவும் பயணப்படுவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய அற்புதம் தான் சொல்லுவாங்க. ஜென்ம ராகுவும் எதிர்பாராத நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க காத்திருக்கின்றார்கள். குரு மட்டும் இல்லைங்க, சனி பகவான் மட்டுமே சற்று சங்கடத்தை தந்தாலும் அது கர்மா தான். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் குருவும் ராகுவும் நல்ல மாற்றங்களை தரப்போகின்றார்கள், நல்ல முன்னேற்ற தரங்களை பெறுகின்றார். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரருக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏழரை சனியுடைய பாதிப்பிலிருந்து காப்பாற்றும். அதே நேரம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பகல் பன்னிரெண்டு மணிக்கு குரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதிக்கு கும்பாபிஷேகம். இதில் கலந்து கொள்வது மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நன்மையும் தரும்.